நண்பர்களே, நம்ம இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக பைக் வாங்க போகிறவங்களுக்கு வந்து ஆர்டிஓ அலுவலகத்திலிருந்து வந்து ஒரு எச்சரிக்கை ஒன்று விடுத்திருக்காங்க. அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஏப்ரல் ஒன்றாம் தேதிக்கு வந்தாச்சு. ஏப்ரலுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இருசக்கர வாகனம் வாங்க போகிறீங்க அப்படின்னா நூற்றி இருபத்தைந்து சிசி அதற்கும் குறைவான இருசக்கர வாகனம் வாங்க போகிறீங்க அப்படின்னா அதில் வந்து சிபிஎஸ் அப்படின்னு சொல்லப்படுற காம்பி பிரேக்கிங் சிஸ்டம் வசதி, பாதுகாப்பு வசதி வந்து கட்டாயமாக இருந்தே ஆகணும். அதே மாதிரி வந்து நூற்றி இருபத்தஞ்சி சிசிக்கு மேலே ஒரு பைக் வாங்க போகிறீங்க அப்படின்னா ஆன்டி லாக்கிங் பிரேக்கிங் சிஸ்டம் அப்படின்னு சொல்லப்படுற ABS வசதி வந்து கட்டாயமாக இருந்தாகணும் அப்படின்னு கவர்மெண்ட் வந்து ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த விதிமுறை வந்து இப்போ வந்து நடைமுறைக்கு வந்துருச்சு. ஆனாலுமே கூட பார்த்தீங்க அப்படின்னா நிறையா ஷோரூம்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா பழைய மாடல், அதாவது வந்து ஏபிஎஸ்ஓ சிபிஎஸ் வசதியோ இல்லாத பழைய மாடலையும் வந்து விற்பனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்காங்க. ஏன்னா வந்து பைக் பற்றி அதிகமாக தெரியாதவங்க ஒருத்தவங்க வந்து ஷோரூம் போகிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்கக்கிட்ட வந்து அந்த பைக்கை வந்து விற்பனை செஞ்சிடுறாங்க. ஏன்னா வந்து விற்பனை ஆகாத பைக்குகளை வந்து திரும்ப வந்து சிபிஎஸ்ஓ ஏபிஎஸ்ஓ கொண்டு வரதுங்கிறது சிரமமான விஷயம் அப்படிங்கிறதுனால பழைய மாடலையும் வந்து சேர்த்து வச்சு விற்பனை பண்ணிடுறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்து உருவாயிருக்கு. அதனால புதுசாக பைக் வாங்க போகிறவங்களுக்கு ஆர்டிஓ அலுவலகத்திலிருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் வாங்க போகிற பைக்கில் வந்து ABS அல்லது சிபிஎஸ், அதாவது நூற்றி இருபத்தஞ்சி சிசி குறைவாக இருந்துச்சுன்னா சிபிஎஸ் வசதி இருக்கா அப்படிங்கிறத வந்து உறுதிப்படுத்திக்கோங்க. நூற்றி இருபத்தஞ்சி சிசி அதற்கு மேற்பட்ட பைக்குகளில் ABS வசதி இருக்கா அப்படிங்கிறத வந்து உறுதிப்படுத்திட்டு பைக்கை வந்து வாங்குங்க. ஒருவேளை வந்து பழைய மாடல் பைக்கை நீங்கள் வாங்கிட்டீங்க, ஏன்னா வந்து ஷோரூம்ஸில் வந்து நிறைய ஆஃபர் கொடுப்பாங்க. பழைய மாடல் அப்படிங்கிற பட்சத்தில் அதற்கு வந்து ஐயாயிரம் பத்தாயிரம் இருபதாயிரம் இந்த மாதிரி ஆஃபர் கொடுப்பாங்க. அப்போ ஆஃபருக்காக ஆசைப்பட்டு பணம் குறையுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பைக்கை நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா ஆர்டிஓ அலுவலகத்தில் அது வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகும் பொழுது ஷோரூம் மேலேயும் வந்து நடவடிக்கை எடுக்கப்படும். அதேமாதிரி வந்து பைக்கு வாங்கினவங்க மேலேயும் வந்து நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு ஆர்டிஓ அலுவலகத்திலிருந்து வந்து தகவல்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து போங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆஃபர் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்காக ABS சிபிஎஸ் வசதி இல்லாத பைக்கை வந்து வாங்கிடாதீங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த விஷயத்தை வந்து தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை பற்றின உங்களது எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.